மாயன் நாகரிகம் உலகின் பழமையான நாகரிகங்களில் ஒன்று. கிமு 2600இல் துவங்கி கிபி 900 வரை நீடித்த நாகரிகம். இந்த நாகரிகம் செழித்த நிலப்பகுதிகள் காலத்தின் போக்கால், அரசியல் மாற்றங்களால் இன்று மத்திய அமெரிக்காவின் 5 நாடுகளாக இருக்கின்றன. அவை Mexico, Guatemala, Belize, Honduras, El Salvador போன்றவையாகும். மாயன் நாகரிகம் பல்வேறு துறைகளிலே முத்திரை பதித்த ஒன்று. உலக வரலாற்றிற்கும் மனித முன்னேற்றத்திற்கும் மாய நாகரிகத்தின் பங்களிப்பு மிகப்பெரியது. சாக்லேட், கணிதம், வானியல் ஆராய்ச்சி ஆகிய துறைகளில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மாயர்கள் தொட்ட சிகரங்கள் இன்றும் நம்மை பிரமிக்க வைக்கின்றன. அதை போல மாயன் நாகரிகத்தின் இதிகாசங்களை பற்றி மட்டும் அல்லாமல் அவர்களுடைய மத நம்பிக்கைகள், வாழ்க்கை முறை போன்ற பல அம்சங்களை அறிய போப்பால் ஊ எனும் புத்தகம் உதவுகிறது.